வாங்க.
எங்க அம்மா மாதிரியே உங்க ஆளுங்களுக்கும் திருஷ்டி சென்டிமெண்ட் நிறைய இருக்கும் போல இருக்கே.
எல்லாம் அதிகம் தான். பாக்க போறீங்கல்ல?
ஏய் இரு இரு இரு, இங்க பாத்ரூம் எங்க இருக்கு?
வெட்ட வெளியில தான், இயற்கை காத்துல.
ஏதோ ஒரு பக்கம் ஓடுறேன்ப்பா, அர்ஜென்ட்டா லண்டனுக்கு போகணும்.
எங்க அம்மா, எங்க அப்பா.
வணக்கங்க.
வணக்கம். ஓம் நமச்சிவாயா.
எங்க சின்ன பாட்டி, எங்க சின்ன தாத்தா.
வணக்கங்க.
ದೇವರ ತಂಪಾತನ ಬೇಕು.
தேவர் தம்பாக்கு பேக்கா?
எங்க நடு பாட்டி, எங்க நடு தாத்தா. எங்க பெரிய பாட்டி, எங்க பெரிய தாத்தா.
அவங்க என்ன இலைய கிளி சாப்பிடுறாங்க?
என் அக்கா, அவ கொஞ்சம் அதிகமா வைக்கப்படுவா.
கொஞ்சம்லாம் இல்ல, கொஞ்சம் அதிகம் தான்.
எங்க அண்ணன், அண்ணி.
ஹலோ.
ஹாய்.
இவன் என்ன ஏலியன் மாதிரி இருக்கான்?
இந்தா.
Thank you.
என்னடா இது?
உங்களுக்காக தான் ஸ்பெஷலா பண்ண.
ஸ்பெஷலா பண்ணியா? இனிமே எப்பவும் பண்ணாத, பண்ணாலும் குடுக்காத.
அவங்களோட பசங்க.
என்னது?
வணக்கம் அங்கிள்ஸ். வணக்கம் ஆண்டி.
அங்கிளா? இவங்க என்ன அங்கிள் ஆண்டின்றாங்க?
அவங்களுக்கு பெரியவங்க மேல மதிப்பு ஜாஸ்தி.
கொஞ்சம் இல்ல, ரொம்ப அதிகம். உன் வீட்டுல வயசுல இருக்கவங்களோட வயசானவங்க தான் ஜாஸ்தியா இருக்காங்க.
ஆமா, அவங்க செஞ்சுரிக்கு பக்கத்துல இருக்காங்க. நேச்சுரல் ஃபுட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
செஞ்சுரியா?
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க வாங்க,
நம்ம போலாம்.
சாதாரணமா செடி எல்லாரும் வெளியில வளர்ப்பாங்க, உங்க ஆளுங்க வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்களே என்ன?
எங்க ஃபேமிலிக்கு நேச்சர்னா ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தாலே தெரியுது.
டேய் பசிக்குதுடா.
சாப்பிடுங்க.
யாரா இவன்? குழம்புல போட வேண்டியதை கழுத்துல மாட்டின்னு திரியிறான்.
எங்க வேலைக்காரன் சைவம்.
சைவமா? டேய் கழுத்துல என்னடா இது?
கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம். கொஞ்சம் கேப் விட்டா கேஸ் வெளில வந்துரும்.
கேப் விட்டா கேஸ் வந்துரும். பெரிய பயோ கேஸ வயித்துல இருக்கும் போலயே. டேய் சாப்பிடுறத நிறுத்திட்டு எங்களுக்கு அதை சைடா போடா.
இவங்கள கூட்டிட்டு போய் ரூமு காட்டு.
சரி.
டேய் இங்க வா.
நீ வா.
இந்த புடி. வா.
பாத்ரூம் போயிட்டு வந்த அந்த கிக்கே வேறடா. ஒரு தடவை நீயும் போயிட்டு வா.
டேய் இவன் ஒருத்தன் எங்க அப்லோட் பண்ணணும் என்ன பண்ணணும்? பாம்புடா, பாம்பு வந்திருக்காடே. பாம்புடா, அட கொக்க மக்கு.
பா பா உள்ள பா உள்ள உள்ள.
என்ன எதுன்னு சொல்லாம உள்ள உள்ளன்னா என்னடா அர்த்தம்?
உள்ள உள்ள பாம்பு இருக்கு மச்சான்.
பாம்பா?
மேல வந்து அப்படியே ஏறிச்சு மச்சான். கொஞ்சம் லேட் ஆயிருந்தா என் போட்டோக்கு மாலை போட்டு பிண்டமே வச்சிருப்பாங்கடா.
எங்க இருக்கு?
அதோ அதோ, ஐயோ அங்க பாருங்க, அதோ வருது மச்சான். இது இங்கே வந்துருச்சு பாருடா.
ஓ, அந்த பாம்பா?
என்னடா அந்த பாம்பாங்குது? ஐயோ ஐயோ ஐயோ,
இதுக்கு போய் பயப்படுறியா நீ? இது நாங்க வளர்க்குற பாம்பு தான்.
வளர்க்குற பாம்பா? இது ஏதோ பெரிய சைக்கோ ஃபேமிலி போலையடா. நாயை வளர்ப்பாங்க, பூனைய வளர்ப்பாங்க, இல்ல கிளிய வளர்ப்பாங்க. பாம்பை யாராச்சும் வளர்ப்பாங்களா?
இதுக்கு பல்லு இல்ல. பாம்பு வளர்த்தா நிறைய வருஷம் வாழலான்னு எங்க குடும்பத்தோட நம்பிக்கை. அதான் இத வளர்க்கறாங்க.
அம்மா,
உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் உன்கிட்ட வந்திருக்கு.
இங்க இந்த பாம்பு மட்டும்தான் இருக்கா, இல்ல குரங்கு, சிங்கம், கரடி இந்த மாதிரி எல்லாம் வளர்க்குறீங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
பொழைச்ச பல்லு இல்லையா மச்சான்? சரி வா மச்சான், நம்ம உள்ள போயிட்டு படுத்துக்கலாம்.
வாடா.
என்னம்மா இது, என்ன ஃபேமிலி இது? உண்மையிலேயே பல்லு இல்லல்ல?
இல்ல.
பாய் குட்டியா இருக்கா என் செல்லம். ஐயோ பாம்பு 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 பாம்பு.
டேய் என்னாச்சுடா?
Good morning uncles.
ದೇವರ ತಂಬಾರೆ ಬೇಕು.
சும்மா இரு. என் போன் எங்க? ஐயோ, என்னோட போனை காணோம். ஹே
டேய், என் போனை காணோம்டா.
டேய், எனக்கு இவன் மேல தான்டா சந்தேகமா இருக்க. போன்ல எங்கடா வச்ச?
கரெக்டா கெஸ் பண்ணீங்க. இருக்கு.
எங்கடா?
வாங்க காட்டுறேன்.
டேய் நட்ட குக்கு மூஞ்சி, இவன் ஏன்டா இப்படி மரத்தை சுத்தி சுத்தி வரான்? இவன் அந்த பேய் படத்தை 10 தடவை பாத்துருப்பான் போல இருக்கு.
10 இல்ல 100 தடவை பார்த்துருப்பான்.
இங்க ஏன்டா நின்ன?
உங்களுக்கு ஃபோன் தானே வேணும்?
எங்க?
அதோ அங்க பாருங்க.
என் போன்.
டேய், ஆலமரத்துக்கு தொட்டில் கட்டின மாதிரி போன் எல்லாத்தையும் மரத்துல தொங்க வச்சிருக்க.
அந்த போன்லாம் யாருது?
<laughs> ஃபோன்லாம் எங்களோடது தான்.
அப்ப போன் வந்தா எப்படி நீங்க பேசுவீங்க?
இங்க ஒன்லி அவுட் கோயிங் மட்டும்தான், இன்கமிங் இருக்காது. யாருக்காவது பேசணும்னா நீங்க இங்க வந்து தான் பேசணும்.
ஐயோ ப்ளீஸ், என் போனை கூட. நைட் ஃபுல்லா என் பாய் ஃப்ரெண்ட் கூட பேசலன்னா அவனுக்கு தூக்கமே வராது. Please.
Rule is rule, rule for all. Phone பயன்படுத்துறதால radiation problem வரும். அதன் மூலமா தலைவலி, ரத்த கொதிப்பு, மாரடைப்பு, இன்னும் 2-3 மறந்துட்டேன்.
மென்டல் டென்ஷன்ரா.
Mental tension, BP, sugar, cancer, AIDS.
எய்ட்ஸா?
அது மட்டும் இல்லாம
இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்கோ, உன் சீட்டு கிழிஞ்சிரும், ஸ்ட்ரைட்டா மேல போயிருவேன்.
ஸ்ட்ரெயிட் ஆனாலும் ரிவர்ஸ் ஆனாலும் போன்ஸ் இங்க தான் இருக்கணும். இல்லைன்னு நீங்க வேற ஏதாவது பண்ணா நாளைக்கு இங்க கூட இருக்காது.
அடே சைவம், உனக்கு நக்கல் அதிகமாயிடுச்சுடா. நீ செடிக்கு அதிகம், மரத்துக்கு குறைவு. அதனால நீ ஏதாவது ஓவரா பண்ணேன்னு வச்சுக்க, இதே மரத்தடியில உன்னை புதைச்சிருவேன் பாத்துக்க.
டேய், அது என் போன் தான்டா. எதுடா எதுதான்?
போடா, போய் போய் எடு.
ஹலோ ஹலோ ஹலோ, தேவருக்கு தம்பாக்கு பேக்கு.
டேய் என்னடா பேசுற?
சீச்சி, இவங்க பைத்தியம் எனக்கு பிடிச்சிருச்சு போல.
டேய் எங்கடா இருக்க?
நானா ஏதோ கிரகத்துல கிரகவாசிகள் நடுவுல இருக்க மாதிரி இருக்குடா. டேய் நீ வச்சிடா சாமி, இல்லைன்னா இதை கூட பேச விட மாட்டானுங்க. ரேடியேஷன் ப்ராப்ளம் சொல்லி சாவடிக்கிறானுடா. ஹலோ ஹலோ, டேய் சைவம், என்ன இது? போன் வந்தா பாப் சிங்கர் மாதிரி இப்படி ஆடிட்டே பேசணும் சொல்றியா? என்னடா இது?
கண்ணு தெரியலையா? நீ தானே பாக்குற.
ஐயோ ஐயோ, இவங்க சாப்பிடுற காய்கறிக்கு இந்த ஓவர் ஆக்ஷன் தேவையாடா?
ஹெல்த்துக்கு நல்லதுடா, பண்ணட்டுமே, நம்மளும் பண்ணலாம் வா.
ஹாய்.
ஹாய். ம். டேய் நம்ம கூட யோகா பண்ணலாம் வாடா.
உனக்கு அந்த அளவுக்கு ஜாலியா இருந்தா நீ போடா சாமி.
ம் ம்.
ஃபுட்டு கட்டு
செய்யலனா ஃபுட்டு கட்டாண்டா.
அட பாவி மனுஷங்களா, இப்ப மட்டும் நம்ம போகலைன்னா அந்த ரெண்டு கிழங்கு மிஸ் ஆயிடும். அதனால நம்ம அங்க போகணும், அந்த ரெண்டு கிழங்கையும் சாப்பிடணும்.
உனக்கு அந்த அளவுக்கு அரிக்குதுன்னா நீ போடா சாமி.
டேய், வெஜிடபிள்ஸ் கட் இல்லடா, ஸ்பெஷலா அரேஞ்ச் பண்ணேன்னு சொன்னால அது கட் பண்ணிடுவாளா.
அந்த ஃபுட்டா? அப்ப கண்டிப்பா பண்ணியே ஆகணும்டா. கிளம்புங்க போலாம், யோகா பண்ணுவோம், உடல் நலத்தை காப்பாத்துவோம். ஜெய் ராம்தேவ் பாபா.
அதுதான் இப்போது நம்மளோட செயல். வாங்க போலாம்.
இப்போ இடது பக்கத்துல இருந்து மூச்சை இழுத்து வலது பக்கம் வழியா வெளியே விடணும்.
டேய் டேய், நிறுத்து நிறுத்து நிறுத்துடா. வா. டேய், அவர் சொன்னது இந்த மூக்குல இருந்து எடுத்து இந்த மூக்குல விட சொன்னாரு. நீ என்னடானா கீழ இருந்து உரியடா.
காத்து எந்த வழியா போனா என்ன?
டேய் தத்ரம் புடிச்சவனே, அது காத்து கிடையாதுடா, கப்புடா. டேய் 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 டேய், ஏன்டா இந்த மாதிரி பண்ற?
திமிரு பிடிச்சவனே, இவன் கார்பன் டை ஆக்சைடுக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கான்.
வேணாம்டா. ஐயோ, இவன் சைவங்கிறதால இப்படி கப் அடிக்குது மச்சான். இது அசைவமா இருந்தா ஊரே நாரி போயிருக்கும் போலயே. அடங்கொக்கா மக்கா, நிறுத்துறா நிறுத்துறா.
நிறுத்த சொல்ற அவனை, நிறுத்த சொல்லு.
ஏன் என்ன ஏன்டா போட்டு அடிக்கிற நீ வேற?
எல்லாரும் எழுந்துருங்க.
நடுவுல இவன் வேற ஒருத்தன் குனிங்க எந்திரிங்கன்னு. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணன்னு தெரியல.
1 2
1 2
3 4.
1. ஒருத்தன் டேய் அந்த பக்கமா திரும்புடா.
உன் தலையெழுத்து என்ன பண்றது?
3 4 1.
டேய் டேய் ஐயோ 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 டேய் ஐயோ டேய் நிறுத்துடா. ஐயோ முடியலையே. ஐயோ ஓ டேய்
வேணாம்டா.
ஐயோ வேணாம்டா வேணாம்டா விடாத. வேணாம் வேணாம் டேய் வேணாம். அம்மா
எங்க போனாங்க?
அம்மா
இது இயற்கை தர்மம்.
நீங்க போடுற பாம பார்டர்ல போட்டிருந்தா பாகிஸ்தான்காரங்க எப்போ ஓடி போயிருப்பாங்களடா.
ஏதோ உங்க ஆசையை நிறைவேத்துறேன்.
அம்மா
எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, ப்ளீஸ். எனக்கு தாங்கப்பா. இங்க கொஞ்சம் எனக்கு
அடே மச்சான், அவங்களா அடிச்சு புடிச்சு ஏதோ வாங்குறாங்கடா. கண்டிப்பா அது ஏதோ ஸ்பெஷல் டிஷ்ஷா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க நான் போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
முதல்ல நான் போய் சாப்பிட்டு வரேன், நீ கொஞ்சம் இங்கே இருடா.
ஏய் ஜாங்கிரி, நீ நில்றா, நானும் உன் கூட வரேன்.
அட முதல்ல நான் போய் சாப்பிட்டு வரேன். எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
சீக்கிரம் குடு குடு.
அம்மாடி என்ன?
இங்க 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 எனக்கு எனக்கு எனக்கு.
சரி, எனக்கு இலை இலை கொடுங்க. எனக்கு இலை கொடுங்க. காட்டுங்க காட்டுங்க. எனக்கு எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க.
ஏய் ஜாங்கிரி, ஜாக்கிரதையா புடிடா.
எனக்கு கொடுங்கடா. டேய், இங்க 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 கொடுங்கடா, எனக்கு கொடுங்கடா. டேய், இங்க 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 கொடுங்க.
ஹாய்.
ஏய், இந்த பக்கம்டா கொடுங்கடா. டேய், இங்க இன்னும் கொஞ்சம் கொடு. இங்க குடு குடு. இன்னும் கொஞ்சம் குடுடா. குடுடா.
அப்படிதான் அப்படிதான்.
Yes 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 yes. சாதிச்சிட்டேன்டா. எப்படி எடுத்துட்டு வருவேன்னு கேட்டல்ல, இங்க பாருடா. டேய், என்னடா இதெல்லாம்? இதை எங்கடா வச்சுக்கிறது?
உனக்கு எங்க வச்சுக்கணுமோ அங்க வச்சுக்கோ.
அம்மாடி சரோஜா, வேண்டாமா? இது you certificate படமா ஏ படமா ஆக்கிடாத.
நீ இங்க ஏறு, நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். இப்ப என்ன ஆச்சு? நீ அங்க போய் இலைய நீட்டின, அவங்க பெருசா குடுத்துட்டாங்க. உனக்கு நல்லா வேணும்டா.
ஃபுட்டு பிடிச்சிருக்கா?
இதை யாராவது ஃபுட்டுன்னு சொல்லுவாங்களா? ஏற்கனவே சாப்பிடாம குடல்லாம் நூடுல்ஸ் மாதிரி வெந்து போயிருக்கு.
நீ சொன்ன அந்த ஸ்பெஷல் ஃபுட் அது சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணேன் ப்ளீஸ். 4 நாளைக்கு இதே சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன், ஆட்டை பார்த்தாலும் கோழியை பார்த்தாலும் காட்டு மனுஷன் மாதிரி பச்சையாவே சாப்பிட்டுருவோம்.
சரி, நீங்க எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. நைட்டுக்கு நான் ரெடி பண்ணிடுறேன்.
என்ன ஸ்பெஷல்?
நாட்டுக்கோழி குழம்பு, இறால் வறுவல்.
இறால் வறுவலா? ஐயோ,
மீன் குழம்பு, மட்டன் கைமா.
வாவ்,
நீ சொல்லும் போது வாயெல்லாம் ஊறுது. நீ போய் அந்த வேலையை பாரு. அதுக்குள்ள நான் போய் வாக்கிங் எல்லாம் பண்ணி வெறும் வயித்தோட வெயிட் பண்றேன்.
சரி, பாய்.
பாய்.
அந்த இறால் வறுவலை மறந்துடாத. லே மச்சான்.
ದೇವರ ತಂಪಾಗಿರಬೇಕು.
சாப்பிடு.
டேய், என்னடா இன்னும் ஆரிக்கா வரல?
வருவாடா, இறால் வறுவலாச்சே, கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும்.
வயித்துல எலி ஓடுதுடா. வந்துருச்சு வந்துருச்சு. ஆமா வந்துட்டியா அன்னபூர்ணி?
நீ கொஞ்சம் லேட்டா வந்தேன்னு வை, இவன் செத்தே போயிருப்பான்.
நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, நான் யாரும் வராம பாத்துக்கறேன்.
போயிட்டு வாமா, நீங்க என்ன பத்த தாய்மா. பிரிங்கடா. டிடி, முதல்ல நான் ஓபன் பண்றேன்டா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபுட் வந்திருக்குடா. ஒரு தடவை ப்ரே பண்ணிக்கலாமே. ஓ கடவுளே, சென்னையில பிரியாணி கொடுத்த,
ஆனா மங்களூர்ல வேக வச்ச காய்கறி குடுக்குறாங்க. கொக்க மகனே,
இப்ப எங்க பசிய புரிஞ்சுக்கிட்டு சிக்கனு மட்டனு ஃபிஷ் பிராணுன்னு கொடுத்துருக்க. அதனாலதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
புடிச்சுக்குதே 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 புடிச்சுக்குது.
இனிமே போதும் கிருஷ்ணா, உட்காரு. டேய் சீக்கிரமா பிரிங்கடா. டேய், மறுபடியும் வேக வச்ச உருளைக்கிழங்கு தான்டா வந்திருக்கு.
அப்படியா? இதுல கூட அதான்டா இருக்கு.
இங்கேயும் சேம் அதேதான்.
என்னடா இது, மறுபடியும் வேக வச்ச காய்கறியை கொடுத்திருக்காங்க. என்னடா இது? இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
சித்து, ஒரு தடவை உங்க ஹாரிகாவை கூப்பிடுப்பா.
ஹாரிகா.
ஏய், இவ்ளோ ஃபாஸ்டா சாப்பிட்டீங்களா? சமையல் எப்படி இருந்தது?
அருமை, மிக அருமை.
எனக்கு மிச்சம் வச்சீங்களா? எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டீங்களா?
இருக்கே, மொத்தத்தையும் நீயே சாப்பிடு.
சரி சரி. இது ரொம்ப கொடுமை. நீங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு எனக்கு வேக வச்சதை கொடுக்குறீங்களா?
நாங்க வச்சது இல்ல, நீ கொண்டு வந்ததுதான்.
அப்படியா? நான் சமைச்சதே இதே இல்ல. யாரு மாத்திருப்பாங்க?
நாங்க தான் மாத்தினோம்.
நீங்களா?
தேவர ತಂಪಾಗರ ಬೇಕು.
இந்த கிழங்கு இருக்காளுங்க பாரு.
உடைக்கிற பாரு.
ப்ளீஸ் அதெல்லாம் கொடுங்க.
சுபராத்திரி.
இவங்க சரியா சாப்பிட்டு 2 நாள் ஆகுது.
முடியாது, கொடுக்க மாட்டோம். இங்க இருக்கிற வரையும் நாங்க கொடுக்கறத மட்டும் தான் சாப்பிடணும். நாங்க கொடுக்கறத மட்டும் தான் குடிக்கணும்.
இது என்ன பெரிய விருந்தா, குடிக்கிறதுக்கும் சாப்பிடுறதுக்கும்?
ப்ளீஸ் பாட்டி, இன்னைக்கு ஒரு நாளாச்சும் சாப்பிட விடுங்க.
பாட்டி சொன்னதுன்னா சொன்னதுதான்.
அப்ப சமைச்சதெல்லாம் எங்க வச்சீங்க?
அங்க பாரு.
டேய், நாயெல்லாம் சாப்பிடுறா.
ராஜா, நம்ம நிலைமையை விட அந்த நாய்களோட நிலைமை ரொம்ப அருமையா இருக்கு ராஜா. எனக்கு மட்டும் சட்டையை கிழிச்சுக்கணும் போல இருக்கு, ஆனா குளிருது, அதனாலதான் என்னால கிழிச்சுக்க முடியல.
இந்த தடவை உங்களை விட்டுடுறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா பச்சை காய்கறியை மட்டும் தான் வைப்போம். சுபராத்திரி.
இது சுபராத்திரி இல்ல கிழவி, நாய்களோட ராத்திரி. அடங்கொக்க மக்கா, நில்லுங்க கிழவி.
தேவர ತಂಪಾಗರ ಬೇಕು.
உனக்கு ஒரே வச்சிரும்.
என்ன இருக்காது?
டேய் சித்து, அதெல்லாம் நாய்ங்க சாப்பிடுதுடா. அடங்கொக்கா மக்கா. தூ.